இனிய தமிழ் வணக்கம். திரைப்படத்தில் இடம்பெறாத ஒரு பாடல் இது. மனோ ஐயா மற்றும் கே சித்ராமா பாடிய பாடல் இது. திரைப்படம் மைக்கேல் மதன காமராஜன், ராகதேவன் அழகிய இசையில். ஆடிப்பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு, அது விளைஞ்சாச்சு, ஆஹா சுகம் உருவாச்சு, மன நிறைஞ்சாச்சு, ஆஹா அது இணைஞ்சாச்சு.
ஆடிப்பட்டம் தேடிச் சென்னல் வெத போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு.
நன்றி சகோ சந்திரகுமாரி, அழகிய பாடலின் இனிய நினைவூட்டலுக்காகவும் இணைந்து பாடியமைக்கும்.
ஆற்றில் ஒரு ஏத்தம் கட்டி எரிக்கிறது ஓ வேலை, அடாதிலே சிறு மனசையும் விட்டு ஏங்குறது ஏன் வேலை. வயலில் ஒரு வாய்க்கா வெட்டி நீர் விடுவது ஓ வேலை, வடிவழகா உன்னை பார்த்து பார்த்து மனம் கெடுவது ஏன் வேலை.
சொக்கத்தங்கம் சொன்னாளம்மா சொன்ன மணியாயால, சொன்னால் அது போதாதம்மா, செய்தி என்ன பூ போல் இது தெரியாதா, என்ன புரியாதா, அடிரா சாத்தி ஏ ரோசாப்பு உன்னை விட மாட்டேன்.
ஆடிப்பட்டம் தேடிச் சென்னல் வெத போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு. அது விளைஞ்சாச்சு, ஆஹா சுகம் உருவாச்சு, மன நிறைஞ்சாச்சு, ஆஹா அது இணைஞ்சாச்சு.
ஆடிப்பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு.
கொடியில் ஒரு மல்லியப்பு பூத்து அது நிக்கிதம்மா, பறிப்பாரும் இல்லாமத்தா தனிச்சு அது சொக்குதம்மா. எடுத்து அதை நான் தொடுக்க என் மனசு ஏங்குதம்மா, தொடுத்து ஒரு நாள் முடிக்க வேளை வர வேணுமம்மா.
வெள்ளம் கொண்டு போகாதையா வேலையுள்ள பூந்தோட்டம், துள்ளி துள்ளி பாடாதையா வேண்டாம் இந்த சிறு ஆட்டம். இது தெரியாதா உன்னை புரியாதா?
அடி ராசாத்தியே ரோசாப்பு உன்னை விட மாட்டேன்.
ஆடிப்பட்டம் தேடிச் சென்னல் வெத போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு.
அது விளைஞ்சாச்சு, ஆஹா சுகம் உருவாச்சு, மன நிறைஞ்சாச்சு, ஆஹா அது இணைஞ்சாச்சு.
ஆடிப்பட்டம் தேடிச் சென்னல் வெத போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு.